உள்ள நடந்த எல்லாமே டிஆர்பிக்காக தான் நடந்துச்சு. அதுவும் ஆக்ரோஷமா நின்னுட்டு இருந்த கார்ல இருந்து ஒரு குழந்தைய தள்ளி விட்டா அதுக்கான தண்டனை ரெட் கார்டா தானே இருக்கும் அப்படின்னு ரெட் கார்டு விஷயத்த பயங்கரமா கலாய்ச்சி மாயா அவங்களும் பூர்ணிமா அவங்களும் பதிவிட்டிருக்க வீடியோ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது இவங்க சீசன்ல இருந்துதான் ரெட் கார்டு அப்படிங்கிற ஒரு விஷயமே ரொம்பவே வந்து ட்ரெண்ட் ஆச்சு. அதுவும் ரெட் கார்டு கொடுத்த எல்லாருக்கும் பிரதீப் அவருக்கெல்லாம் ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. பிரதீப் அவர் மறுபடியும் பார்க்கணும், பிரதீப் அவர் மறுபடியும் கேம்குள்ள வேணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப மாயா அவங்களுக்கும் பூர்ணிமா அவங்களுக்கு நிறையவே நெகட்டிவான கருத்துக்கள் வந்துச்சு. அதை எல்லாமே அவங்க தாங்கிக்கிட்டு வெளியே வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் கதையிலிருந்தே வெளியே வந்துட்டாங்க. அடுத்த பிக் பாஸ் சீசனும் வந்துருச்சு. அந்த வகையில இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல பாத்தீங்கன்னா இந்த கார் டாஸ்க்ல நடந்த விஷயங்கள் பயங்கர பஞ்சாயத்தாச்சு. இந்த கார் டாஸ்க்ல வந்து சாண்ட்ரா அவங்களுக்கு நடந்த விஷயத்த இவங்க வந்து மறைமுகமா அந்த விஷயத்த வந்து தவறு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேரும் பயங்கரமா கலாய்ச்சி அந்த வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அதுல மாயா அவங்க அதுவும் நின்னுட்டு இருக்க கார், அதாவது வேகமா போயிட்டு இருக்க கார் கிடையாது, நின்னுட்டு இருக்க கார்ல இருந்து ஒரு குழந்தைய எப்படி தள்ளி விடலாம், அப்படி தள்ளி விட்டவங்களுக்கு கண்டிப்பா வந்து ரெட் கார்டு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாயா அவங்க பேசுறாங்க. அதுக்கு பூர்ணிமா அவங்க என்ன பேசுறாங்கன்னா, அதாவது குழந்தை இல்ல, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு குழந்தை தான் அப்படின்னு மாயா வந்து சொல்றாங்க. அப்ப மாயா அவங்களுக்கு கேம் விளையாடுறப்ப முதுகுல, அதாவது கண்ணாடி கிச்சு ஒரு காயம் ஏற்பட்டுச்சு. அந்த காயத்துக்கெல்லாம் என்ன சொல்றது? அப்படி இருந்தும் ரெட் கார்டு எல்லாத்துக்கும் கொடுத்திருந்தா அந்த வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ரெட் கார்டு கொடுத்துட்டு என்ன மட்டும்தான் வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருப்பாங்க. அப்ப நான் மட்டும்தான் வீட்டுக்குள்ள உட்கார்ந்திருப்பேன். டிஆர்பிக்காக என்ன வேணாலும் பண்ணலாமா அப்படிங்கிற கேள்விகள் தான் கேட்க தோணுது அப்படின்னு மாயா வந்து இந்த விஷயத்த வெளிப்படையா பேசியிருந்தாங்க. பிக் பாஸ் அப்பவே இந்த வீடியோவெல்லாம் பதிவிடாம இப்ப நீங்க பதிவிடுறீங்களே அப்படின்னு தான் இந்த விஷயத்த பயங்கரமா வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா பிக் பாஸ் சமயத்துல இந்த வீடியோவை இவங்க பதிவிட்டிருந்தா இன்னுமே வைரல் ஆயிருந்திருக்கும் அப்படிங்கறது தான் ரசிகர்களுடைய கருத்தா இருக்கு. Maya poornima என்னதான் வீட்டுக்குள்ள அப்பெல்லாம் கோவப்படுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கனாலும் இப்ப அவங்களுடைய காம்போ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசின இந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை யாரு பேசுறது, நீங்களா அதை பத்தி பேசுறீங்க, ரெட் கார்டு பத்தி பேச நீங்க வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. பிரதீப் ஆண்டனி அவரோட விஷயத்திலே வீட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் தான் காண்பிச்சாங்க. அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆதரவுகள் இருந்துச்சு. Maya poornima அவங்களுக்கு நிறைய வெறுப்புகள் இருந்துச்சு. அப்புறம் இவங்க வந்தும் சில விஷயங்களை பார்த்துட்டு பிரதீப் அவர்கிட்ட சாரி எல்லாம் கேட்ட மாதிரி போஸ்ட் எல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இவங்க இந்த வீடியோ பதிவிட்டு இருக்கிறது சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.